Sunita Williams போவதற்கு முன்னரே 7 பேர் விண்வெளியில் வெகு நாட்களாக தங்கியிருக்கின்றனர் என்றும், ஆகவே சுனிதாவுக்கு மட்டுமே பிரச்சனை வரும் என யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் தமிழக விஞ்ஞானி ஒருவர் விளக்கமளித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் எப்போது பூமிக்கு திரும்புவார் என்பது மிகப்பெரிய செய்தியாக மாறியிருக்கிறது. அவரை பற்றி சமூக வலைதளங்களில் அதிகம் பேர் எழுதி வருகின்றனர். வெறும் 8 நாட்கள் பயணமாக சர்வதேச விமான மையத்திற்கு பறந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் கடந்த 2 மாதங்கள் ஆன பின்னரும் இன்னும் பூமி திரும்பாமல் அங்கேயே சிக்கி தவித்து வருகிறார். அவரை பூமிக்கு அழைத்து வர பல முயற்சிகள் நாசா மேற்கொண்டுள்ளது. பூமியிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பல முறை விண்வெளி வீரர்கள் சென்று ஆய்வு செய்து வருவது வழக்கமானதுதான். முன்னதாக இந்த பணியை அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா மேற்கொண்டுள்ளது. ஆனால் சமீப காலமாக இந்த வேலையை தனியார் வசம் ஒப்படைத்தது நாசா. போயிங் என்ற நிறுவனம் அதற்கு தெரிவு செய்யப்பட்டது. இது இந்த துறையை பொறுத்தவரை முன் அனுபவம் கொண்ட நிறுவனமாகும். ஆகவே மிக தைரியமாக விண்வெளி பயணத்தை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் விண்வெளிக்கு 8 நாட்கள் பயணமாக அனுப்பப்பட்டனர். அவர்கள் கடந்த 2 மாதங்களாக பூமிக்கு திரும்ப முடியாதபடி இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. ஆகவே சுவாசிக்க காற்று, நீர், உணவுகளை இயல்பாக உண்ண முடியாமல் இயற்கைக்கு மாறாக இந்த வீரர்கள் விண்வெளியில் வாழ்ந்து வருவதால் உடலுக்கு மருத்துவ ரீதியாக பல பிரச்சனைகள் வரலாம் என பல செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி வருகின்றன. இந்த அச்ச உணர்வு நியாயமானதா? உண்மையில் என்ன நடக்கும் ஆகிய விஷயங்கள் குறித்து பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி கழகங்களில் பணியாற்றி வரும் தவி வெங்கடேஸ்வரன் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர், சுனிதா வில்லியம்ஸ் பற்றி நிறைய கற்பனையான செய்திகள் வருகின்றன. நிறைய பேர் ஊகத்தின் அடிப்படையில் பல தகவல்களை பரப்புகின்றன. சுனிதாவுக்கு இந்தியாவுடன் உள்ள உறவு உள்ளதால் நம் நாட்டில் உள்ள அதிகம் பேர் அவரை பற்றி கவலை கொள்கிறார்கள். என்ன நடக்கும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருக்கின்றார்கள். அவருடன் வில்மோர் சென்றுள்ளார். அவரை பற்றியும் பலரும் பேசி வருகின்றனர். இதில் கவனிக்க தவறிய விஷயம் என்னவென்றால், இந்த இருவரும் விண்வெளிக்கு போவதற்கு முன்பே 7 பேர் விண்வெளியில் வாழ்ந்து வருகிறார்கள். விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியுள்ளால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பது சரியான தகவல்தான். இந்த பாதிப்பு சுனிதாவுக்கு மட்டும் ஏற்பட போவதில்லை. யார் அங்கு தங்கினாலும் அவர்களுக்கும் ஏற்படும். இவருக்கு முன்பே தங்கியுள்ளவர்களுக்கு பல பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வரக்கூடும். இதற்கு முன்னதாக இத்தனை நாட்கள் விண்வெளியில் தங்குவதற்கு அனுமதி தரமாட்டார்கள். 2-3 நாட்களில் திரும்பும்படிதான் திட்டத்தை வகுப்பார்கள். ஆனால் அங்கே மனிதன் வசிக்க முடியுமா, அதற்கான சூழல் இருக்கிறதா என ஆராய்ச்சி செய்வதற்காகத்தான் இவர்களை அனுப்பப்பட்டார்கள். இப்போது அறிவியல் முன்னேற்றம் காரணமாக அதிக நாட்கள் தங்கி ஆராய்ச்சி செய்ய தொடங்கியுள்ளார்கள். இதற்கான முன்னதாக ஒருவர் 700 நாட்கள் வரை விண்வெளியில் தங்கியிருக்கிறார். ஒருவர் பல முறை விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டதன் மூலம் 1000 நாட்கள் தங்கியிருந்துள்ளார். உடல் பயிற்சி மூலம் பாதிப்பு வராத அளவுக்கு பார்த்து கொள்வார்கள். அதற்கு என்று தனி பயிற்சிகள் உள்ளன. அதை போல சுனிதாவுக்கும் செய்ய சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இதுவரை அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கிய வீரர் யார்? வேறு சிலர் அதிகபட்சம் எத்தனை நாட்கள் தங்கியுள்ளனர்? ஒலேக் கொனோனென்கோ என்ற ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சியாளர் 1078 நாட்கள் தங்கியிருக்கிறார். இதற்காக இவர் 5 முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இவருக்கு இப்பொழுது வயது 60 ஆகின்றது. இப்போது விஞ்ஞானியாக வேலை பார்த்து வருகிறார். அடுத்ததாக அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கிய பெருமையும் ரஷ்ய விஞ்ஞானியைத்தான் சேரும். அவர் கென்னடி படால்கா. இவர் 878 நாட்கள் தங்கியுள்ளார். இதற்காக இவர் 5 முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். மூன்றாம் இடத்தில் இருக்கும் யூரி மெலன்செல்கோ 827 நாட்கள் தங்கியிருக்கிறார். இவரது மொத்த பயணம் 6 முறையாகும். இவர் தற்போது ஓய்வு பெற்ற விஞ்ஞானி ஆவார். இவரும் ரஷ்ய நாட்டையே சேர்ந்தவர். ஆக இதுவரை அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கிய விஞ்ஞானிகள் அனைவரும் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள்தான். பூமியில் மிகப்பெரிய வல்லரசாக அமெரிக்கா இருந்தாலும் விண்வெளியில் ரஷ்ய கொடிதான் உயரத்தில் பறக்கின்றது. நாலாவது இடத்தில் உள்ள செர்கெய் கிரிகலவ் 6 முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். 803 நாட்கள் தங்கியுள்ளார். ஐந்தாவது இடத்தில் உள்ள அலெக்சாண்டர் கெலரி 5 முறை பயணம் செய்து 769 நாட்கள் இருந்துள்ளார். ஆறாவது இடத்தில் உள்ள செர்கெய் அவ்தேயவ் 3 முறை பயணத்தின் மூலம் 747 நாட்கள் தங்கியிருக்கிறார். ஏழாவது இடத்தில் உள்ள ஆண்டன் ஸ்கெப்லரோ 4 முறை விண்வெளிக்கு சென்று 709 நாட்கள் தங்கியிருக்கிறார். எட்டாவது இடத்தில் வெலரி பொல்யாகோவ் 2 முறை பயணம் செய்து 678 நாட்கள் தங்கியிருக்கிறார். இவர் ரஷ்யா மற்றும் சோவியத் யூனியன் மூலம் அனுப்பப்பட்ட விஞ்ஞானி ஆவார். இதற்கு முன்பாக 2 முறை சோவியத் யூனியனுடன் சேர்ந்து ரஷ்ய விண்வெளிக்கு விஞ்ஞானிகளை அனுப்பியுள்ளது. விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கிய விஞ்ஞானிகள் பட்டியலை பொறுத்தவரை 9வது இடத்தில்தான் அமெரிக்கா உள்ளது. அந்நாடு விஞ்ஞானி பெக்கி விட்சன் மொத்தம் 678 நாட்கள் விண்வெளியில் இருந்துள்ளார். இதற்காக 4 முறை இவர் பயணம் செய்துள்ளார். மீண்டும் 10வது இடத்தை ரஷ்யா நாடுதான் பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் Russia, Soviet Union, America, Japan, France, London ஆகிய நாடுகளே இடம்பெற்றுள்ளன. இதில் ரஷ்யாவை அடித்துக் கொள்ளவே முடியாத அளவுக்கு முன்னணியில் உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.